ஆளுநர் பதவி விலகக் கோரி தந்தை பெரியார் திராவிட கழக பொதுச் செயலாளர் கு ராமகிருஷ்ணன் தலைமையில் அனைத்து பெரியார்லிஸ்டுகள் கலந்து கொண்டனர் சிறப்புரை மே பதினேழு இயக்க ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி உச்சநீதிமன்ற தீர்ப்பை தொடர்ந்து தமிழ்நாடு ஆளுநர் ஆரம்ப பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி தந்தை பெரியார் திராவிடக் கழகத்தினர் காந்திபுரம் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட பத்து தீர்மானங்களை தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி நிறுத்தி வைத்து தவறு எனவும் அந்த தீர்மானங்களை நிறைவேற்றி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது இந்நிலையில் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி பதவி விலக வேண்டும் அல்லது ஒன்றிய அரசு ஆளுநர் ரவியை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என வலியுறுத்தி இன்று மாலை ஆறு அளவில் கோவை காந்திபுரம் பகுதியில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் அப்போது ஆளுநரை கண்டித்தும் ஒன்றிய அரசை கண்டித்தும் கோஷங்களை எழுப்பினர் இதுகுறித்து பேசிய தந்தை பெரியார் திராவிடர் கழக பொதுச்செயலாளர் கூ கு ராமகிருஷ்ணன் கூறும்போது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மூலம் கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக ஆளுநர் ரவி தமிழகத்தில் ஒன்றிய பாஜகவின் கொள்கைகளை செயல்படுத்த திட்டமிட்டது உறுதியாகியுள்ளது அதேபோல் தமிழ்நாடு அரசு பல்வேறு திட்டங்களுக்காக சட்டப்பேரவையில் நிறைவேற்றிய தீர்மானங்களை வேண்டுமென்றே கையெழுத்திடாததால் பல்வேறு பணிகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது குறிப்பாக பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனத்தில் தாமதம் பல்கலைக்கழகம் பணிகளின் இடர்பாடுகள் என பல்வேறு பிரச்சினைகள் எதிர்கொண்டு வந்தோம் இந்நிலையில் தமிழ்நாடு அரசு மூலம் பெற்றுள்ள இந்த தீர்ப்பு மிகவும் வரவேற்கத்தக்கது மேலும் இது மற்ற மாநிலங்களுக்கும் பொருந்தும் என உச்சநீதிமன்றம் அறிவித்துள்ளது இதற்கு காரணமாக இருந்த தமிழ்நாடு முதல்வருக்கு நன்றி என தெரிவித்தார்

தமிழ்நாடு அரசு மக்கள் நலனுக்காக நிறைவேற்றிய பத்துக்கும் மேற்பட்ட மசோதாக்களை அனுமதிக்காமல் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் பல மாதங்களாக கிடப்பிலே போட்டு வைத்திருந்தார் உச்ச நீதிமன்றம் அதை தற்போது கண்டித்து இந்த போக்கு ஆளுநர் அவர்கள் அதிகாரங்களை துஷ்பிரயோகம் செய்கிறார் அரசியல் சட்டத்துக்கு எதிராக செயல்படுகிறார் இந்த மசோதாக்கள் உடனடியாக அனுமதித்திருக்க வேண்டும் என்று ஆளுநரை மீது உச்சநீதிமன்றம் கடுமையாக குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கின்றது ஆளுநர் மசோதாக்களை ஒரு மாதத்திற்குள் அனுமதிக்க வேண்டும் அல்லது மூன்று மாதத்தில் தீர்மானித்து செயல்படுத்த வேண்டும் என்று இன்றை கால நிர்ணயமும் செய்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது இந்த தீர்ப்பின் மூலம் ஆளுநர் ரவி கடந்த நான் மூன்று நான்கு ஆண்டுகளாக தமிழ்நாட்டிலே கடுமையாக தங்களுடைய எஜமானர்களான வட மாநில ஒன்றிய அரசின் சங்கிகளின் கொள்கைகளை தமிழ்நாட்டிலே புகுத்துவதும் தமிழ்நாட்டில் அதை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசியல் செய்வதுமாக இருந்த நிலையிலே தமிழ்நாடு அரசு நிறைவேற்றிய மக்களுக்கான ச அந்த மசோதாக்கள் நிறைவேற்ற முடியாத காரணத்தால் பல திட்டங்கள் மத் அம்மாநில அரசால் தமிழக அரசால் நிறைவேற்ற முடியாத நிலை இருந்து கொண்டிருந்தது அதில் குறிப்பாக பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்கள் நியமனம் என்பது பல ஆண்டுகளாக கிடப்பில் இருந்த காரணத்தால் பல்கலைக்கழகங்கள் முறையாக இயங்காத சூழல் இருந்து கொண்டிருந்தது எல்லாற்றுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையிலே இன்றைக்கு உயர் உச்ச ஒரு நல்ல தீர்ப்பை வழங்கி மாநிலத்துக்கு ஆன உரிமைகளை இன்றைக்கு கொடுத்திருக்கின்றது அந்த வகையில் இந்த தீர்ப்பின் மூலம் ஆளுநர் ரவி அவர்கள் உடனடியாக பதவி விலக வேண்டும் அல்லது ஒன்றிய அரசு அவரை பதவி விட்டு விளக்க வேண்டும் காரணம் ஒரு அதிக உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கின்ற தீர்ப்பு அவர் அதிகாரத்தை துஷ்பிரவம் செய்திருக்கின்றார் அரசியல் சட்டத்தை மதிக்கவில்லை என்பது சொல்லப்பட்ட தீர்ப்பாகும் அந்த வகையில் இன்றைக்கு இந்த தீர்ப்பின் பெற்றுக் கொடுத்த தமிழக முதல்வர் இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் உள்ள மாநிலங்களுக்கும் இந்த தீர்ப்பு மாநில உரிமைகளை முறையாக பெறுகின்ற தன்மையை உருவாக்கி கொடுத்திருக்கின்றது அந்த வகையில் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்